Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆனந்தி ஜெயிச்சதில் அவங்க அப்பாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். இப்போ குமரங்கிட்ட அதை சொல்லி ரொம்பவுமே வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரும் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. கூட கோட்டி இருக்காங்க, அவங்க அண்ணன் ஆனந்தும் இருக்காங்க. இப்போ ஆனந்துக்கு என்ன அப்படின்னாக்கா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரெட் கலரில் புடவை கட்டியிருக்காங்க. இருந்தாலும் ஆனந்தி தான் நம்ம வருங்கால ஒய்ஃபோ அப்படிங்கிற மாதிரி இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ குமரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி தேங்க்ஸ்லாம் சொல்கிறாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத அங்கே தூரத்துல இருந்து இன்பா ரொம்பவுமே கோவத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆனந்தி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஆனந்தியும் அதாவது இவங்க குணவதியும் வெளியில் நிற்க வச்சுட்டு அவங்க அப்பா ரொம்ப ஆசையாக வீட்டுக்குள்ளார ஓடி, அதாவது ஆனந்தியோட அம்மா அவங்க அண்ணி எல்லாத்தையும் அவங்க அண்ணன் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. ஆரத்தி எடுத்து வர சொல்கிறாங்க. பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த அவங்க முருகேஸ்வரின்ட்டு, அவங்களையும் கூப்பிட்றாங்க. ஏன்னா இவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் அவன் உடனே மூக்க நுழைச்சி என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல, அதனால் கூப்பிட்டு. ஆனால் இதில் என்னென்னா லாஜிக் இல்லை, சீரியலில் இது மாதிரி இருக்கிறதான் கொஞ்சம் நமக்கு யோசனை வருது. என்னென்னா இவங்க கையிலேயே அஞ்சு லட்ச ரூபா செக் வச்சுருக்காங்க, ஜெயிச்சதுக்கு உண்டான சீடெலாம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் மனோகருக்கு ஒன்றும் புரியலையா, அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, என்னாச்சு என்னாச்சுன்னு மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இவங்க அப்பா தான் சொல்கிறாரு, சரி அதை விடுவோம். ரொம்ப சந்தோஷமாக அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் சந்தோஷப்பட்டு பேசினாலும் மனோகருக்கு ஒரு பக்கத்து மனசுக்குள்ளார கஷ்டம். இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா குமரன் ஜெயிச்சுட்டு வந்து வெளியில் கோட்டி இன் இன்பா மூணு பேர் நிற்கிறாங்க. அவங்க அம்மா ஆன அவங்க தங்கச்சி வெளியில் நிற்கிறாங்க. அவங்க அம்மா போய் ஆரத்தி எடுத்து வராங்க. எல்லாம் வீட்டுக்குள்ளார ரொம்ப சந்தோஷமாக கூப்பிட்டு போகிறாங்க. இதுக்கடையில் ரெண்டு பேத்துக்கு ஆரத்தி எடுக்கும்போது இன்பா வந்து குமரனை வந்து கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ளார வரும்போது ஆரத்தி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நினச்சி பார்த்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா எல்லாரும் சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க, அவங்க தங்கச்சி எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ தான் அவங்க பெரியம்மா வராங்க. அவங்க பெரியம்மா வில்லி வந்து பார்க்க இரிட்டேட்டாக இருக்குங்க. ஒரு வில்லி போடுறாங்களே, ஒரு கரெக்டான ஆளை போடக்கூடாது. அவங்க வந்து என்ன ஆறுதல் பரிசு தான் வாங்கினியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம எரிச்சல் வர மாதிரி பேசுகிறாங்க. இருந்தாலும் குமரன் செம்ம மெச்சூராக பேசி அந்த இடத்துல அந்த விஷயத்தை அப்படியே சமாளிக்கிறாரு. ஆனால் அவங்க அம்மாக்கெல்லாம் இன்றைக்கி கோவமே வந்துடுது அந்த மாதிரி பேசுனதில். ஒரு வழியாக பேசிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தியோட அண்ணன் மனோகர் உட்காந்துருக்காங்க. அவங்க அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க மல்லிகை அவங்க பக்கத்தில் போய் உட்காராங்க. ஏன்னா ஆனந்தி ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் மைண்ட் வாய்ஸில் தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மனோகர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. மனோகர் கோவப்பட்டு நீ இங்கேருந்து முதல்ல கிளம்பு, எந்திரிச்சு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ தான் இன்றைக்கான எபிசோடோட முக்கியமான ஒரு மூமெண்ட் வருது. என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா வீரா மனோகருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு ஆளுங்களும் தானே வந்து அதாவது வந்து கிரிமினல் வேலை செய்கிறாங்க. இப்போ ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வீரா விசாரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஆனந்தி இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்களே, என்ன கிடச்சி? ஏன்னா இங்கே தான் வந்து நீ சரியில்லை வெளியில் போன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்களா போட்டியிலேருந்து வீராவை. அப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதை தான் கேட்குறாங்க மனோகர்கிட்ட. மனோகர் கடைசியில் பார்த்தோம்னா மொதல் பரிசு ஜெயிச்சிருக்காங்களாம், அஞ்சு லட்சம் கிடச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வெறுப்பில் தான் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்டுட்டு ம அந்த பக்கத்து வீரா பார்த்தோம் அப்படின்னா முதல்ல கோவம் வராத மாதிரி நடிச்சுட்டு ஓ அப்படின்னு சொல்லி சோஃபாலாம் ஒரு உத விட்றாங்க. ஆனால் இங்கேயும் தெரிஞ்சு போகுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை சொல்லிட்டு க கடைசியில் அவங்க அவங்கள வந்து அந்த மாதிரி பேசி முடிச்சுட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. யார்? அந்த மனோகர். அதுக்கப்புறம் வீராவும் ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு ஆக்ட் பண்ணுறாங்க பாருங்கள் வீரா. உண்மையிலுமே இப்படிலாம் ஒரு பைத்தியம் இருக்குனாக்கா உடனடியாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும், இல்லாட்டி பிடிச்சி சங்கிலி போட்டு கட்டி வச்சிடணும். அப்படி ஒரு பைத்தியங்க. அப்படியே கத்தி கதறி ஜெயிச்சிட்டி ஆடி ஜெயிச்சிட்டி ஆடின்னு சொல்லி கீழே மேலே உளுந்து உருண்டு என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ பண்ணுறாங்க. கடைசியில் வந்து அப்படியே ஆவேசமாக பேசி அப்படியே கத்தி கதறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் மென்டல் சைக்கோலாம் இருப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க அவங்களோட நடிப்பில். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.